சென்னை பெருநகர மாநகராட்சி கல்வித்துறையின் கீழ் சென்னை மேல்நிலைப் பள்ளிகள் சிறப்பான முறையிலே செயல்பட்டு வருகிறது. 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 2580 மாணவர்கள், 3843 மாணவியர்கள் என 6423 மாணவ மாணவியர்கள் தேர்வு எழுதினார்கள். அதில் 2085 மாணவர்களும் 3615 மாணவியர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த தேர்ச்சி சதவீதம் 88.7 ஆகும். இது கடந்த ஆண்டை விட 2.5% கூடுதலாக இன்றைக்கு தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த தேர்ச்சிக்கு முக்கியமான அதிக கூடுதலாக தேர்ச்சி பெறுவதற்கு காரணம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எடுத்த கல்வித்துறைக்காக செய்த சாதனை, எடுத்த நடவடிக்கை தான் என்பதை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு அம்மா அவர்களுடைய வழியிலே சிறப்பான முறையிலே அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த 14 ஆவணங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். குடிசையில் வாழ்கின்ற மாணவ மாணவிகள் கூட லேப்டாப் அம்மா கொடுத்தாங்க, சைக்கிள், யூனிஃபார்ம் போன்ற பல வகைகள் போல என்னென்ன தேவையோ கொடுத்தார்கள். இன்றைக்கு இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே யாரும் செய்யாத திட்டங்களை எல்லாம் அம்மா அவர்கள் தந்தார்கள். இன்றைக்கு அம்மா அவர்கள் வழியில் செயல்படுகிற அரசு, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார்கள். அதிலே குறிப்பாக இந்த எங்களது மாநகராட்சி சென்னை பெருநகர மாநகராட்சியிலே சிறப்பான 100% தேர்ச்சி பெற்ற பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கு பரிசுகள் மற்றும் காசோலைகள் இப்பொழுது நாங்கள் வழங்கினோம். நீங்கள் பார்த்தீங்க, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பரிசுகள், அந்த காசோலை எல்லாம், காசோலை வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளிக்கு டெவலப்மெண்ட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து இப்படி நாங்கள் ஊக்கப்படுத்துறது வந்து இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் கூடுதலாக வந்து அவங்க நல்லா பண்ணுவாங்கிறதுக்காக நம்ம அதை ஊக்கப்படுத்துகிறோம். அதே போல் இன்றைக்கு அம்மாவுடைய அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் கொடுக்கப்பட்ட கல்வித்துறை மூலமாக என்னென்ன பயன்கள் வருகிறதோ அது போல் மாநகராட்சிக்கு வருகிறது. அதுபோக கூடுதலாக எங்கள் சென்னை பெருநகர மாநகராட்சியின் சார்பாக பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் கூடுதலாக அம்மா அவர்கள் உத்தரவின் பேரில், முதலமைச்சர் உத்தரவின் பேரில் இதெல்லாம் செயல்படுத்தி வருகிறோம். 10, 12 வகுப்பு மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண் பெறுவதற்காக சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதே போல் இப்போ புதிதாக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் பார்த்திங்கன்னா இன்றைக்கு நீட் எக்ஸாமுக்காக இன்றைக்கு அம்மா அவர்களும் சரி, அதே போல் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் மத்தியிலே பிரதமரை போய் சந்தித்தாங்க, பல முயற்சிகள்லாம் பண்ணாங்க. இன்றைக்கு மற்ற மாநிலங்கள்லாம் அறிமுகப்படுத்துறதுக்கு பின்னால் இன்றைக்கு வந்து இது எல்லா முயற்சியிலும் அதுக்காக முயற்சி எல்லா முயற்சியும் இது தமிழ்நாட்டுக்கு இந்த விலக்களிக்க வேண்டும் என்று எல்லா முயற்சியும் எடுத்தார்கள். இன்றைக்கு அதுக்கு அது பின்னாடி இது வந்த காரணத்தால் நம்முடைய மாணவர்களை தயார் செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நீட் எக்ஸாமுக்கு சிறப்பு வகுப்புகள் இன்றைக்கு பார்த்திங்கன்னா நம்முடைய மாநகராட்சியில் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அதே போல் 200 கிண்டர் கார்டன் பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் ஸ்காலர்ஷிப் வழங்கப்படுகிறது. இது ஒன்று. இது இப்போ நான் சொல்ல போகிறது முக்கியமானது, எங்கேயுமே கிடையாது. பார்த்திங்கன்னா மருத்துவக் கல்லூரியில் பொறியியல் கல்லூரியில் படிக்கின்ற எங்களது மாநகராட்சியில் படித்த மாணவர்களுக்கும் மாணவர்களுக்கும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து 4 வருடங்களுக்கு வருட வருடம் நாங்கள் வந்து அவங்களுக்கு ஃபீஸுக்கு பணம் கொடுக்குறோம். இது நம்முடைய மாநகராட்சி பள்ளியில் படித்தவங்களுக்கு. மருத்துவக் கல்லூரியில் படித்த மாணவர்களுக்கு வருட வருடம் 45,000 ரூபா பணம் கொடுக்குறோம். அதே போல் இப்போ 4 வருடம் படி 4 வருடத்துக்கு தொடர்ந்து கொடுக்குறோம். அதே போல் பொறியியல் படிப்பவங்க இதர படிப்பு எதாக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் 10,000 வருட வருடம் கொடுக்குறோம். இதெல்லாம் இது சிறப்பாக வந்து இன்றைக்கி புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா இன்றைக்கி செயல்படுத்தி வருகிறோம். தொடர்ந்து இதெல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சிறப்பான முறையிலே இனி அடுத்த வருடம் அதிகமான அளவில் நம்முடைய மாநகராட்சி பள்ளிகள் சிறப்பாக செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே போல் நம்முடைய இந்த வருடம் பார்த்திங்கன்னா 200க்கு 200 மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் 119 பேர் சென்னை பெருநகர் மாநகராட்சியில். ஆமாம், கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா 51 பேர் தான் 200க்கு 200 எடுத்தாங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா 119 பேர் எடுத்திருக்காங்க. இப்படி எவ்வளோ கூடுதலாக பண்ணியிருக்குன்னு பாருங்கள். அதே போல் இன்றைக்கு 1100க்கு மேல் மதிப்பெண் எடுத்தவர்கள் 136 பேர் எடுத்திருக்காங்க. அதே போல் 1000க்கு அதிகமான மதிப்பெண் எடுத்தவர்கள் 524 பேர் எடுத்திருக்காங்க. இப்படி வந்து சிறப்பான முறையில் மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மாவுடைய அரசு, மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் பேரில் சிறப்பான முறையில் மாநகராட்சி சென்னை பெருநகர மாநகராட்சி பள்ளிகள் செயல்படுத்தி வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த ரேங்கிங் அடிப்படையில் வந்து அதை வந்து கேன்சல் பண்ணுறதுனால வழக்கமாக வந்து மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளில் வந்து அந்த 1, 2, 3 இடங்கள் பிடிக்கும் மாணவர்களுக்கு பரிசு தொகையெல்லாம் வழங்கப்படும். இந்த வாட்டி எதுவும் சிறப்பு ஏற்பாடு, எதுவும் சலுகைகள் வந்து இது பண்ணியிருக்கீங்களா?
எப்படி வந்து அதை கண்டறிய போறீங்க?
இல்லை, அது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த சிஸ்டம் வந்து இப்போ இல்லாத சூழ்நிலை அது நம்ம அறிவிக்கல. அதாவது இந்த ஸ்கூலுக்கு நம்ம பண்ணியிருக்கோம்.
சார்,
சார், இந்த 100% எத்தனை ஸ்கூல்?
மார்க்கெட் சென்னை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மார்க்கெட் தெரு பெரம்பூர், சென்னை மேல்நிலைப்பள்ளி சிஐடி நகர். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துருக்கேன். எல்லாமே கொடுக்க சொல்லியிருக்கேன்.
சார், அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளெல்லாம் அதிகமாக இருக்குது. இந்த நீட் தேர்வுக்கு சிறப்பு வகுப்புகள் ஏற்பாடு பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தீங்க. எப்படி, என்ன திட்டங்கள் இருக்குது?
இல்லை, அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எப்படின்னா, இப்போது இது வந்து நீங்கள் முதலமைச்சரும் இதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணியிருக்காரு. இதுக்கு அநேகமாக உங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அதே போல் பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறை அமைச்சர் எல்லாமே அதை பேசியிருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக பதில் சொல்கிறேன். இதுக்கு வந்து அம்மா அவர்கள் இருக்கும்போதும் சரி, நம்ம முதலமைச்சர் அவர்களும் நேரடியாக அம்மாவுடைய அரசு தொடர்ந்து நம்முடைய இருக்கக்கூடிய முதலமைச்சர் நேரடியாக அன்றைக்கி நானும் டெல்லி போயிருந்தேன், நேரடியாக பிரதமர் வந்து எல்லாம் பண்ணாங்க. இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் அதை வந்து அக்செப்ட் பண்ணி அதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து எல்லா விதத்திலும் இது வந்து நமக்கு வந்து இதை பொறுத்தளவுக்கு என்ன எல்லாத்தோட கருத்தோ அந்த கருத்து நம்ம வந்து வலியுறுத்திட்டோம். இப்போ அதுக்கு மேலே வரும்போது நம்ம அதுக்கு தயார் பண்ணி நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயார் பண்ணி தான் சரியாக இருக்குது. அந்த எண்ணத்தில் அது பண்ணுறது, அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.